Hi friends, welcome to my story channel. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ஸ்டோரி என்னென்னா, ஒரு சூப்பரான ஒரு த்ரில்லர் ஸ்டோரிங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. கேட்க கேட்க நிறைய சஸ்பென்ஸு த்ரில்லிங்கும் நிறைய இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இரவு அழைப்பு. இரவு பன்னிரெண்டே மணி. அருணுக்கு ஒரே ஒரு ரிங் வந்தது. கால் கட்டாயிடுச்சு. அந்த எண் அவன் ஐந்து வருடங்களுக்கு முன் இழந்த தங்கையின் எண். இது எப்படி நம்பரை ஆளுக்கு கிடைக்கும், அதுவும் இந்த நபருக்கு எப்படி கிடைக்கும் என்று அவன் நடுங்கினான். மீண்டும் செய்தி ஒன்றே வந்தது, நான் திரும்ப வந்திருக்கேன் என்று. ஆனால் அதன் கீழே இன்னொரு வரி, உன் வீட்டுக்குள் யாரோ இருக்காங்க. அருண் மெதுவாக கதவை திறந்தான். லிவிங் ரூமில் யாரோ நடந்து சென்றது போல ஒலி கேட்டது. ஆனால் வெளிச்சம் போட்டதும் எதுவுமே இல்லை. டேபிள் மட்டும் ஒரு பழைய படம். அது அவன் தங்கை அணிந்திருந்த கை வளையல். அது அவன் வீட்டில் இல்லாத ஒன்று. அருண் அந்த வளையலை கையில் எடுத்தான். அதன் உள்ளே ஒரு தேதியும் இன்றைய தேதியும் குடி குத்தப்பட்டிருந்தது. யார் இதை என்னை வீட்டுக்குள் வச்சிருப்பாங்க என்ற கேள்வி அவனை தொந்தரவு செய்தது. திடீரென கதவு தட்டி கொண்டே இருந்தது. யாரோ மூன்று முறை திறந்தபோது யாருமே இல்லை. தரையில் ஒரு சுருண்ட காகிதம் கிடந்தது. அதில் நேரம் குறைஞ்சது, நேற்றிரவு டைரியை தேடு என்று ஒரு மெசேஜ் மட்டும் இருந்தது. அருண் அதிர்ச்சி அடைந்தான். அவன் எந்த டைரியும் இல்லை. ஆனாலும் அவன் அலமாரியின் பின்புறம் ஒரு பழைய புத்தகம் கிடைத்தது. அது தங்கையின் கையெழுத்து. என்னை யாரோ பின்தொடர்றாங்க என்று முதல் வரி. நான் உண்மையை கண்டுபிடிச்சாச்சு, ஆனா சொன்னா யாரும் நம்ப மாட்டாங்களே. எப்படி இருந்தாலும் அருணுக்கு இந்த தகவல் வேண்டும். டைரியின் கடைசி பக்கம் வெற்றிடமாக இருந்தது. ஆனால் தொட்டு பார்த்தபோது ஒரு சொட்டு இன்னும் ஈரமாகவே இருந்தது. அருண் டைரியை மூடியவுடன் பின்புறத்தில் ஒரு நிழல் நகர்ந்தது. திரும்பி பார்த்தான், யாரும் இல்லை. ஆனால் பால்கனியின் கதவு திறந்திருந்தது. காற்று இல்லை, ஆனால் கதவு மட்டும் அசைந்து கொண்டே இருந்தது. யாரோ இங்கே இருந்தது உறுதி. மீண்டும் அந்த மிஸ்டு கால். இந்த முறை அருண் ரிசீவ் செய்தான். மறுபுறம் ஒரு மூச்சுக்காற்று வேகமாக பலமாக அடித்தது. எந்த வார்த்தையும் பேசவில்லை. திடீரென அந்த சுவாசம் பழக்கமானதாக இருந்தது. அண்ணா என்று மெதுவான பெண் குரல். அண்ணா, எனக்கு நேரம் குறைஞ்சது. அருண் பயத்தால் வாய் உளரத் தொடங்கினான். நீங்க எங்க இருக்கீங்க என்று அவன் கத்தினான். குரல் மெதுவாக, உங்க வீட்டு கீழே. கால் கட்ட. அருண் ஓடிப்போய் கீழே பார்த்தான். யாரும் இல்லை. ஆனால் தரையில் காலடி சுவடு தெளிவாக இருந்தது. அது ஈரமாக இருந்தது, புதிதாக உருவானது போல. ஆனால் அந்த சுவடு ஓரிடத்தில் மட்டும் மாயமாக இருந்தது. அது மனிதரின் காலடி சுவடி அல்ல. வீட்டின் சிசிடிவியை அவன் திறந்தான். நேற்றிரவு பதினோரு பனிரெண்டு மணி நெளிந்து நடக்கும் ஒரு உருவம் உள்ளே வந்தது. முகம் தெளிவாக தெரியவில்லை. ஆனால் கையில் அவன் தங்கையின் வளையல். அந்த உருவம் கதவு திறக்காமலே உள்ளே நுழைந்தது.
அருண் போலீஸை அழைத்தான். அவர்கள் வீடு முழுக்க தேடினார்கள். யாரும் இல்லை. உங்களுக்கேத்த பயம் என்று ஒருவர் கூறினார். ஆனால் அதிகாரி ஒருவர் சுவற்றை சுற்றி காட்டினார். அங்கே நகங்கள் கொண்டு எழுதப்பட்டிருந்தது, அவன் வருகிறது. அருண் தனது தங்கையின் நெருங்கிய தோழி மீனாவை சந்தித்தான். அவள் திடீரென முகம் வெளிறியது. அவள் இறப்பதற்கு இறப்பதற்கு ஒரு வாரம் முன் யாரோ அவளை பின்தொடர்ந்து உண்மை. அது மனிதன் இல்லை என்று அவன் மெல்ல சொன்னாள். அவன் தங்கையை நாட்கள் முழுக்க கண்காணித்தான். மீனா அந்த டைரியில் உள்ள சில மறைக்கப்பட்ட கோடுகளை காட்டினாள். இது ஒரு ரகசிய இடத்தை குறிக்குது என்றாள். அந்த இடம் அரை மணி தூரத்தில் உள்ள ஒரு பழைய குடிசை. அங்கேதான் தங்கை கடைசியாக போனாள். அருண் அங்கே போக முடிவு செய்தான். குடிசைக்குள் நுழைந்தவுடன் ஒரு திடீர் குளிர் அவனை சுற்றியது. தரையில் அம்புகள், வட்டங்கள் எந்த மொழிக்கும் சேர்ந்தது போல தெரியவில்லை. ஒரு மங்கிய வாசனை. அவனது தங்கையின் பையிலிருந்து பெர்ஃப்யூம். ஆனால் அது ஐந்து வருடங்களாக பயன்படாதது. குடிசையில் யாரோ நின்றது போல அவர் உணர்ந்தார். திடீரென அவன் போனில் ஒரு செகண்ட் அறியாத புகைப்படம். புகைப்படத்தில் அவன் குடிசையின் உள்ளே நிற்பது. ஆனால் படம் எடுத்த நிமிடத்தில் அவன் மட்டும் இல்லை. அவனின் பின்புறம் ஒரு நீளமான உருவம். கண்கள் மட்டும் தெளிவாகவில்லை. அருண் அங்கேயே இருந்து வெளியே ஓடினான். ஆனால் குடிசை வெளியே இருள் பழக்கமில்லாமல் மிகுதியாயிருந்தது. வண்டியை ஸ்டார்ட் செய்ய முயற்சி ஆரம்பிக்கவில்லை. பின்புற கண்ணாடியில் ஒரு கைத்தடம். அந்த தடம் உள்ளே இருந்தது. அருண் ஓடிப்போய் டாக்ஸி பிடித்து வீட்டுக்கு திரும்பினான். வீட்டின் கதவு திறந்து சிறிது திறந்திருந்தது. நான் பூட்டி விட்டேனே என்று அவன் நினைத்தான். உள்ளே நுழைந்ததும் ஒரு நாற்காலி ஆடிக்கொண்டே இருந்தது. யாரோ இப்போதுதான் எழுந்தது போல. அவன் தங்கையின் பழைய ஆடியோ பதிவுகளை மீனா அனுப்பினாள். அந்த ரெக்கார்டில் அவன் அருகில் இருந்தால் ஒலி கேட்டது. ஆனால் உன் மூச்சு தடைப்படும். பின்னால் சுவாச ஒலி, அதே அருண் நேற்று கேட்டது போலவே. திடீரென பதிவு முடிவதற்கு முன் ஒரு கத்தல். வீட்டில் ஒரு மூடப்பட்ட பெட்டி கிடைத்தது. அதில் ஒரு காகிதம். உன் வாழ்க்கை அவளது வாழ்க்கையைப் போல ஆகப் போகுது. பெட்டிக்குள் ஒரு சாவி. அது ஒரே ஒரு பூட்டுக்கே பொருந்தும் வகை. எந்த பூட்டு அது? மீனா திடீரென அழைத்தாள். அவள் குரல் நடுங்கியது. அந்த விஷயம் நமக்கு கட்டுப்படுத்த முடியாது. நான் உன்னிடம் சொல்வதற்கு பயந்த உண்மை ஒன்று இருக்கிறது. நான் தங்கையை பின்தொடர்ந்தவன். அது ஒருவன் இல்லை. நீ சொல்றது என்ன என்று அருண் அதிர்ச்சியுடன் கேட்டான். அலெக்ஸ். அவன் மனிதன் இல்லை, ஆய்வு தவறான உயிரி. அதை தங்கையே கண்டுபிடிச்சா. அதனால் தங்கையை அவன் துரத்தினான். அந்த சாவி எங்கே பொருந்தும் என்று அருண் நினைத்தான். தங்கையுடன் பகிர்ந்திருந்த பழைய வீட்டின் ஒரு ரகசிய அறை நினைவுக்கு வந்தது. அங்கு ஒரு மூடிய கதவு இருக்கிறது. அருண் அங்கே சென்றான். பூட்டின் சாவி பொருந்தியது. கதவை திறந்ததும் தூசி நிறைந்த அறை. ஆனால் நடுவில் ஒரு கண்ணாடி. சாதாரண கண்ணாடி இல்லை.
கண்ணாடி முன் தங்கையின் புகைப்படம். படம் பழையதல்ல, இன்றே இன்றே பிடிக்கப்பட்டது போல இருந்தது. அவள் பின்புறத்தில் அதே வெள்ளை கண்கள். அருண் கண்ணாடியை தொட்டான். அதில் குளிர் இல்லை, அது உயிரோடு இருப்பது போல. திடீரென கண்ணாடியில் அவன் தங்கை தோன்றினாள். அண்ணா, அவன் உன் பின்னால் இருக்கிறான். அருண் திரும்பி பார்த்தான். கதவு தானாக பூட்டி கொண்டது. அறை முழுவதும் வெள்ளை ஒளி. ஒரு நீளமான உருவம் வெளிப்பட்டது. அதன் கண்கள் வெள்ளையாக எரிந்தது. ஏன் தங்கையை தேடினாய் என்று அது கேட்டது. அவளை நீங்க என்ன பண்ணீங்க என்று அருண் கத்தினான். உருவம் சிரித்தது, சத்தமில்லாத சிரிப்பு. அவளுக்கு நான் எதையும் செய்யவில்லை. அவள்தானே கதவை கடந்தாள். நீயும் இதே நிலைக்கு வரப்போகிறாய். கண்ணாடி திடீரென புயல் போல சுழல ஆரம்பித்தது. அருணை அதன் உள்ளே இழுக்க முயன்றது. அவன் சத்தமாக போராடினான். திடீரென தங்கையின் குரல், அண்ணா, கண்களை மூடு. அருண் கண்களை மூடினான். கண்களை திறந்தபோது அந்த உருவம் காணவில்லை. கண்ணாடியும் உடைந்து போயிருந்தது. அறையில் அமைதி. தங்கையின் குரல் மட்டும், அண்ணா, இன்னும் முடியல, அவன் திரும்பி வரும். அருண் வீட்டுக்கு திரும்பினான். போனில் புதிய மெசேஜ், ரவுண்ட் ஒன் ஃபினிஷ்ட். கீழே ஒரு வீடியோ. அது குடிசையின் உள்ளே எடுத்தது. ஆனால் வீடியோவில் தங்கையும் அருணும் இருவரும் காணப்பட்டனர். அது எதிர்கால தோற்றம். அருண் நடுங்கிக் கொண்டே வீடியோவை நிறுத்தினான். பின்னர் கதவு அழைப்பு, ஒரு ரிங். அவன் மெதுவாக திறந்தான். தரையில் ஒரு ஒரு சிறிதான ஒரு பெட்டி. மேல் எழுதப்பட்டிருந்தது, ரவுண்ட் டூ பிகேம்ஸ். என்ன நேயர்களே, நம்மளுடைய இந்த ஒரு சஸ்பென்ஸ் ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்மளுடைய ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனல் மாதிரியே உங்களுடைய சேனலும் ஃபாஸ்ட்டாக க்ரோ ஆகணும்னா கீழே இருக்கிற மெயில் ஐடிக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். உங்களோட சேனலும் ஃபாஸ்ட்டாக க்ரோ ஆக ஹெல்ப் பண்ணுறோம். நம்ம வந்து ஃபிஃப்டி ஒன் வீடியோஸ்லேயே வந்து நம்மளுடைய சேனல் மானிட்டேஷன் ஆகிருக்கு. Thank you.